அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு தலைவன் இல்லை தற்குறிதான் அப்படின்னு ஒரு பொது மேடையில நம்ம சீமான் போட்டு உடைச்சிருக்காப்புல. அதோட முடிஞ்சு போன ஃபைலையெல்லாம், குளோஸ் ஆன ஃபைலையெல்லாம் சும்மா தூசு தட்டி மனுஷன் எழுப்பி விட்டுருக்காப்புல, கிளப்பி விட்டுருக்காப்புல. அதை பற்றிய காணொலியை தான் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். நாம எப்பவுமே யூடியூப் தோழர்கள் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த, பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த நம்ம யூடியூப் தோழர்கள் எல்லாருமே பேசி முடிச்ச உடனே அதுல எதையாவது மைனூட்டா விட்டுருக்காங்களான்னு கவனிச்சு அந்த விஷயத்தை எடுத்து உரிச்சு உப்பு கண்டம் போடுறதான் நம்ம வேலை. அந்த வகையில ஆகஸ்ட் நாலாம் தேதி நம்ம சீமான் ஒரு பொது மேடையில தன்னை மீண்டும் ஒரு தற்குறி என்பதை நிரூபித்திருக்கிறார். அந்த நிரூபித்த தருணத்தை, அந்த மேடை நிகழ்ச்சியை, அந்த பேச்ச ஒருத்தவங்க பாராட்டி சீராட்டி அதற்குண்டான அர்ச்சனையை செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் நம்ம உள்ள போவோம்.
ஏண்டா சீமான் நாய, எதுக்குடா திரும்பியும் மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற? தூ அல்கா நாய, உனக்கு மான மரியாதை கிடையாதாடா? அதான் நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே, அந்த பெங்களூர்காரைய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா தூ செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
மக்களே, காணொலியை பார்த்தீங்களா? அந்த அர்ச்சனையை பார்த்தீங்களா? பாராட்ட பார்த்தீங்களா? சீராட்ட பார்த்தீங்களா? இதெல்லாம் அந்த மேடையில நம்ம அண்ணன் சீமான் பேசின பேச்சுக்கு கிடைச்ச பெரிய பாராட்டு. இது மட்டும் இல்ல, பல யூடியூப் தோழர்கள் இந்த விஷயத்த கழுவி காரி துப்பிட்டாங்க. இதுக்கு பிறகு நம்ம என்னத்தடா கரைச்சு ஊத்துறதுன்னு பார்த்தா மனுஷன் அதுக்கும் கண்டென்ட்டை விட்டுட்டு போயிருக்காப்புல. இந்த மேடையில பேச ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு பொறுக்கி மாதிரியே மனுஷன் பேசி தள்ளி இருக்காப்புல. சும்மா மயிறு, மட்டை, மசுறு, வெண்ணெய், புடுங்கி இது மாதிரி மேடையில எந்த ஒரு கட்சி தலைவனும் பேசாத அளவுக்கு நம்ம அண்ணன் சரமாரியா பொறிஞ்சு தள்ளி இருக்காப்புல. இதுல பெரிய வேதனை, இந்த பேச்சையும் ஒரு கூட்டம் கைகொட்டி ரசிச்சு சிரிச்சு மகிழ்றாங்க. சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். அதாவது ஆரம்பத்துல நம்ம சொன்னோம்ல, யூடியூப் தோழர்கள் எதையாவது மிஸ் பண்ணியிருந்தா டிஎம் யூடியூப் மீடியா அதை கேட்ச் பண்ணி இங்க தோல் உரிச்சு காமிக்கும்னு சொல்லி. அது என்னன்னா, இந்த மனுஷன் இந்த மேடையில நாம கவனிச்ச விஷயம், தன்னை விட யாராவது வளர்ந்துட்டா அவர்கள் மீதான பார்வையும், இவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒட்டுமொத்தமான தாய்க்குலங்கள் மீதான இவருடைய பார்வை எவ்வளவு வன்மமானது, எவ்வளவு வக்கரமானது என்பதை அந்த மேடையில இந்த ஆளே கூறு போட்டு வித்துட்டாப்ல. அதுக்கு முதல்ல அந்த மேடை நிகழ்வுல ஒரே ஒரு துளிய ஒரு சின்ன சாம்பிளா ஸ்லோ மோஷன்ல இந்த காட்சியை பாருங்களேன். பாத்துட்டீங்களா? அதாவது அவருடைய வன்மம் வக்கரம புத்தி, இந்த பெண்கள் மீதான வன்மமும் வக்கரமும் அவரோட யாராவது வளர்ந்துட்டா அவர்கள் மீது இவருக்கு இருக்கிற பார்வையும் அவருடைய பாடி லாங்குவேஜை காமிக்கிறதுக்காக இதை ஸ்லோ மோஷன் வீடியோவா டிஎம் யூடியூப் மீடியா உங்களுக்காக பிரசன்ட் பண்ணிருக்கு. இப்ப அந்த காட்சியில அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கணும்ல, அதையும் பாருங்க.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா புடுங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில் போய் நின்று இந்த இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே.
இப்ப ஸ்லோ மோஷன்ல அந்த காட்சியை பாத்தீங்க. அந்த காட்சியில அவர் என்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கல்ல. இந்த லட்சணத்துலதான் சீமானுடைய கட்சியில பெண்களுக்கான மதிப்பீடு இருக்குங்கிறத தெல்ல தெளிவா காமிச்சிட்டாரா? எப்படி பேசுறாரு பாருங்க. ஒரு வேட்பாளராக பொதுமக்களுக்கு நிறுத்தி இருக்கிற ஒரு பெண்மணிய அவ இவ மசுறு பிசுறு ஒரு கட்சி தலைவன் பேசுற பேச்சா இது? நீங்க எங்களுக்கு ஒரு வேட்பாளரா நிறுத்தி இருக்கீங்க. அந்த அம்மையாருக்கு அந்த பெண்மணிக்கு உங்களுடைய மதிப்பு என்ன? நீங்கள் அந்த பெண்மணி குறித்து உங்களுடைய மதிப்பீடு என்ன? நீங்க எப்படி மதிக்கிறீங்களோ அதே போலதான் நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற வேட்பாளர் மீது எங்களுக்கு மரியாதை வரும். நீங்க எந்த அளவு மரியாதை கொடுக்குறீங்க? ஒரு பொது மேடையில உங்களுக்கு அவங்க என்ன உறவா இருந்துட்டு போகட்டும், தங்கச்சிம்பிங்க, அக்காம்பிங்க, அம்மாம்பிங்க, சின்னம்மாம்பிங்க, சித்திம்பிங்க, எதுவா வேணா இருந்துட்டு போகட்டும். அதுக்காக ஒரு பெண்மணிய பொது மேடையில பிசுறு மசுறு அவ இவ இப்படி ஒரு கட்சி தலைவன் பேசலாமா? இதுக்கு ஒரு விசிலடிச்சான் கூட்டம் கை தட்டி ரசிக்குது. இந்த காட்சியில பெண்கள் அதிகமா சிரிக்கிறதை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. என்ன கொடுமடா இது. இப்ப இன்னொரு கிளிப்பை பாருங்களேன். இதுவும் அந்த மேடையில நடந்ததுதான். இந்த கிளிப்பையும் பாருங்க.
நீனும் தான் ஒன்றா பேசி பார்த்த, பதினஞ்சு வருஷமாக ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த. அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாகிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப பா ஃபாலோ பண்ணுறது. அது ஆ அப்பா நான் அப்படி போவேன் இப்போ சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினச்சா இவன்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கா அப்படின்ட்டு.
யோ, பைத்தியக்காரன் கூட இப்படி பேச மாட்டாயா சீமான்? நீங்க ஒரு கட்சியின் தலைவராங்கிறத எல்லாருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்திட்டீங்க. பேச்சா இது? மக்களே, சீமானுடைய பேச்ச பாத்தீங்களா? பெண்கள் மீது அவர் வைத்திருக்கிற மதிப்பீடை பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு பாருங்க. பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளைய வச்சு என்னைய மிரட்டி பாத்தீங்க, நடக்கல.
இப்பதான் அந்த பிரச்சனைக்கு அப்புறம், அதாவது விஜயலட்சுமிய வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்கி முடிச்சதுக்கு அப்புறம் அதற்கு அப்புறம் தான் இவருக்கு ஃபேன்ஸ் அதிகமாயிடுச்சாமா. பெண்கள் கூட்டமெல்லாம் அலம் மோதுதாமா. சீமானோட ரொமான்ஸை பாக்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு துடியா துடிக்கிறாங்களாமா எல்லா பெண்களும். அந்த மேடையில வெக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம பேசுறாப்லைங்க. அந்த காட்சியை பாத்தீங்கல்ல நீங்க? அதாவது ஒருத்தவங்கள ரொமான்ஸ் பண்ணி அவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கையை நாசமாக்கியாச்சு. அடுத்து இன்னொன்னுக்கு தயாராயிட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்மால அடுத்த ரொமான்ஸுக்கு தயாராகிறாராமா. பாரடி சிடுமூஞ்சியா இருக்கிறவன் எவ்வளவு ரொமான்ஸ அள்ளி தட்டுறாப்புல சீமான்னு சொல்லி மக்கள் எல்லாம் ரசிக்கிறாங்களாமா.
ரெண்டு பொண்ணு இப்ப நம்ம பார்த்துட்டோம். மீதி ரெண்டையும் வர சொல்லி பார்த்துட்டோம்னா எந்த பொண்ணு பெட்டரா இருக்குதோ அதுல ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி?
அவங்க அம்மாவையும் வர சொல்றேன், அவளையும் பார்த்துட்டு அப்புறமா செலக்ட் பண்ணலாம்.
ஆ. ஆ. ஐயோ.
மிஸ்டர் சீமான், என்ன சீமான் இது? என்ன பேச்சு இதெல்லாம்? நீங்க இந்த சமூகத்தை எங்க கூட்டிட்டு போக போறீங்க? நீங்க உங்களை பின்பற்ற இந்த தொண்டர்களுக்கு, உங்க தோழர்களுக்கு, உங்க தம்பிமார்களுக்கெல்லாம் என்ன சொல்லி கொடுக்க போறீங்க? இது ஒரு தலைவன் மேடையில பேசுற பேச்சா இது? வேண்டாம் சீமான், உங்களுக்கு அரசியல் வேண்டாம். நீங்க ஒரு அரசியல் கட்சியின் தலைவரா இருக்கிறதுக்கே உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி நீங்களே தான் நிரூபிக்கிறீங்க, வேற யாரும் இல்ல. ஒரு கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி எல்லா மேடையிலையுமே நீங்க தான் அதை மீண்டும் மீண்டும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்க பேச்ச மேடையில பார்த்து ரசிச்சு ஏதோ ஒண்ணும் தெரியாத இந்த பிள்ளைங்க தம்பிமார்கள்லாம் கைதட்டின உடனே நீங்க ஏதோ ஆகாயத்திலிருந்து பிறந்து வந்த உதிச்சு வந்த உன்னத தலைவனா உங்களை நினைச்சு கற்பனை பண்ணி நீங்களும் மிதக்க ஆரம்பிச்சிடுறீங்க. பாவம் சீமான், அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. உங்களுடைய பேச்சை பார்த்து கைதட்டி ரசிக்கிறாங்கல்ல அந்த தம்பிகளுக்கு, அந்த பிள்ளைகளுக்கு, சகோதரிகளுக்கு இன்னும் அரசியல் புரிதலே அவர்களுக்கு தெரியாது. நீங்க என்ன கதை சொன்னாலும் அந்த கதையெல்லாம் அழகா நம்பி கைதட்டுவாங்க. அவர்களை நம்பி நீங்க சோரம் போயிடாதீங்க. அப்புறம் மக்களே, உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள். சாதாரணமா நாம சாப்பிடுற உணவுக்காக ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி வாங்குறதா இருந்தா கூட அந்த காய்கறிய பல பரிசோதனைக்கு உட்படுத்தி பூச்சி இருக்கா புழு இருக்கான்னு பார்த்து ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் பிரச்சனைக்கு அந்த காய்கறியை அப்படி பரிசோதனைக்கு உட்படுத்தி தேர்வு செய்யற நாம நமக்கான தலைவர்களுக்கான தேடல் எந்த அளவுக்கு இருக்கு, அவர்களுக்கான தகுதிக்கான வரைமுறை எந்த அளவுக்கு வச்சிருக்கோம், அதற்கான மதிப்பீடு என்ன, அளவீடு என்னங்கிறதுல நம்ம தோத்து போயிடுறோம். நாம் சரியான தலைவர்களை தேர்வு செய்வோம். அந்த தலைவர்கள் அதற்கு தகுதியானவர்களா என்பதை உறுதி செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.